இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான சில்லுன்னு மோர் தான் பார்க்க போகிறோம் இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கட்டியான தயிர் எடுத்துக்கோங்க ஸோ கட்டியான தயிர் பார்த்திங்கன்னா எப்போவுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும் ஸோ இந்த மாதிரி கட்டியான தயிர் எடுத்துக்கோங்க ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு ஒரு பச்சை மிளகாய் கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஜீரகம் துருண இஞ்சி எடுத்துக்கோங்க ஒரு டேபிள் ஸ்பூன் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு நான் வந்து வெள்ளரிக்காய் வந்து சின்னதாக கட் பண்ண பீசஸ் சேர்த்துக்கிறேன் வெள்ளரிக்காய் ரொம்ப குளிர்ச்சினால சேர்த்துக்கோங்க ரொம்ப நல்லாயிருக்கும் இது வந்து தனியாத்தூள் உப்பு மற்றும் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக தயிர் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க அப்போ தான் வந்து இதெல்லாம் அரைப்பட ஒழுங்க இந்த மாதிரி அரைஞ்சிட்டோன்னே தேவையான தயிர் சேர்த்துக்கோங்க நான் வந்து மூணு பேருக்கு வந்து மோர் செய்கிறேன் ஸோ நல்லா ஒரு மிக்சியில் வந்து ஓட்ட விடுங்க ஸோ அப்படி நல்லா அரைஞ்சு ஒரு மாதிரி மேலே நுற நொறையாக வரணும் அப்போ தான் சூப்பராக இருக்கும் அவ்வளோதான் சம்மருக்கு ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான மோர் ரெடி ஆகிடுச்சு சும்மா கார்னேஜு கொஞ்சம் கொத்தமல்லி தலை மட்டும் மேலே தூக்கிக்கோங்க எதுவுமே நம்ம கொத்தமல்லி போட்டோம் சும்மா டெக்கரேஷனுக்காக தான் அவ்வளோ தான் இந்த சூப்பரான டேஸ்டியான ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிச்சுன்னா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் என்னோட சேனல் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிடுச்சு என்னோட சேனலை மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்